மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் இடுப்புக்கு டுவிஸ்டிங் போச்சர், அதாவது இடுப்பை ட்விஸ்ட் பண்ணுற பயிற்சி பண்ண போகிறோம். இடுப்புக்கு சூப்பரான பயிற்சி. இடுப்பு வலி போயிடும், இல்லாதவங்களுக்கு வராது, இந்த சைடு வயிறு குறையும். அருமையான பயிற்சி. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி எல்லா வீடியோவிலும் சொன்ன மாதிரி வந்த வரைக்கும் செஞ்சிங்க. பாருங்க, காலை உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஓப்பன் பண்ணிங்க. பண்ணிக்கின்னு நேராக உட்காந்துக்கின்னு கையை மேலே தூக்கிக்கின்னு இந்த கை குதிக்காலை பிடிக்கணும், இந்த கை விரல்களை பிடிக்கணும். பிடிச்சிக்கின்னு தலையை கொண்டாந்து வானத்தை பார்க்கணும். உங்களுக்கு வானத்தை பார்க்க முடியல, சைடில் பார்த்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இந்த பயிற்சியை வந்து எப்போ தான் இடுப்பு ட்விஸ்டிங் ஆகி வானத்தை பார்க்கும் பாருங்கள். அதாவது இப்படி முதல்ல கோத்துக்கின்னு இன்டர்லாக் பண்ணி நல்லா இழுத்துக்குங்க, முதுகெலும்பு இழுத்துக்கின்னு அப்படியே இந்த கை கீழே, இந்த கை மேலே அப்படியே பாருங்கள், அப்படியே மேலே வானத்தை பார்க்கணும். நல்லா அருமையான பயிற்சி. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அங்கே பிடிச்சிங்க, இங்கே வந்து இங்கே பிடிச்சிங்க. அதாவது பாருங்கள், நல்லா உங்களுக்கு இடுப்புக்கு, அதாவது நம்ம உடம்புல இடுப்பு ஆரோக்கியமாக இருந்தாலே பல பிரச்சனைகள் தீர்ந்துடும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.